நீங்கள் நம்புனீங்கன்னா ஒர்க் ஆகும், நம்பலைன்னா ஒர்க் ஆகாது. உங்களுக்கு மைனஸ்னு ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா you are blessed, because அந்த மைனஸை தான் நீங்கள் பாசிட்டிவாக மாற்றணும். உங்களை நீங்கள் நம்பலை அப்படின்னா இந்த வேர்ல்டு நம்பவே மாட்டாங்க. மணி தான் நம்ம ஏர்ன் பண்ண முடியும், டைம் வந்து ஏர்ன் பண்ணவே முடியாது. Once lost is lost. Okay, hi everyone. என்னோட பேர் வந்து அருண் லோகநாதன். பட் இண்டஸ்ட்ரியிலன்னு பார்த்தீங்க அப்படின்னா arun the mentalist அப்படின்னு சொல்லுவாங்க. ஷார்ட்டாக ஏடிஎம், ஏடிஎம் மிஷின் கிடையாது, Arun the mentalist. Okay, so first நான் என்னை பற்றி நான் சொல்கிறேன். நான் வந்து லா கிராஜுவேட் அண்ட் சிங்கப்பூரில் எம்பிஏவும் பண்ணியிருந்தேன். பட் இதெல்லாம் பண்ணியிருந்தாலுமே இதை தாண்டி நான் வந்து பேஷன் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நான் வந்து கேரி பண்ணி போயிருக்கேன். ஸோ இதை பற்றி நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் என்னை பற்றி நான் சொல்கிறேன். நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே சென்னை தான். சென்னையில் வந்து வில்லிவாக்கம்ன்ற ஒரு பிளேஸில் தான் நான் வந்து பிறந்து வளர்ந்து படித்து எல்லாமே அங்கே தான் முடிஞ்சது. அண்டு ஒரு வயசு இருக்கிறப்போ எனக்கு வந்து இந்த போலியோ அப்படின்ற ஒரு டிசீஸ் வந்து அஃபெக்ட் ஆகி என்னோடய ரெண்டு லெக்ஸுமே வந்து வீக் ஆயிடுச்சு. பட் போலியோன்ற ஒரு டிசீஸ் வந்திருந்தாலுமே வந்து இதை ஒரு மைனஸாக இல்லாமல் இதை வந்து ஒரு பாசிட்டிவாக கன்வே பண்ணி பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போகணுன்றதுக்காக நான் சில விஷயம்லாம் நான் பண்ணியிருக்கேன். என்ன அப்படின்னா, ஸோ போலியோ அஃபெக்ட் ஆயிடுச்சு, ஸோ லெக்ஸ் வீக் ஆயிடுச்சு. நார்மல் ஒரு ஸ்கூல் கோயிங் கையாக தான் நானும் இருந்துகிட்டு இருந்தேன். பட் என்னென்னா ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம் வரைக்கும் ஸ்பெக்டேட்டராக தான் நான் இருந்துகிட்டு இருந்தேன். யாராச்சும் கிரிக்கெட் ஆடினாங்கன்னா நான் ஸ்பெக்டேட்டராக இருப்பேன், யாராச்சும் டான்ஸ் பண்ணாங்கன்னா ஸ்பெக்டேட்டராக இருப்பேன். ஸோ இந்த மாதிரி ஒரு பார்ட்டிசிபேஷன் இல்லாமல் ஒரு பர்சன், ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான். ஸோ ரொம்ப ஸ்டூடியஸ்லாம் கிடையாது. ஸ்கூல்ஸில் ஏதாவது ஒரு காம்படிஷன்ஸ் அது இது நடந்தால் கூட நான் பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டேன். இல்லை எப்போவுமே ஒரு ஸ்பெக்டேட்டராக தான் இருந்துட்டு இருந்தேன். பட் எனக்கு இந்த கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியில் வரணும், ரொம்பவே ஸ்பெக்டேட்டராக இல்லாமல் ஒரு ஏதாவது சம்திங் ஒரு டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக ஒரு என்ன என்னோடய லைஃபையே வந்து ஒரு மேஜிக்காக சேஞ்ச் பண்ணும்போது பண்ணணும்னு நினைக்கிற ஒரு விஷயம் தான் அந்த மேஜிக் வேர்டுன்றது எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு. அந்த டைமில் டிடி சொல்லுவாங்க, தூர்தர்ஷன் சொல்லிட்டு, அது டிவியில் வந்து ஒரு மேஜிக் ஷோ ஒன்று டேவிட் காப்பர்ஃபீல்டு அவரது போயிட்டு இருந்தது. ஸோ பார்க்கும்போது ஓகே, நம்ம ஏன் மேஜிக் நம்ம ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. Because ஒரு கிரிக்கெட்டாக இருக்கட்டும், ஒரு டான்ஸாக இருக்கட்டும், எந்த ஒரு ஆர்ட் ஃபார்ம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட அதில் வந்து நிறைய காம்படிஷன்ஸ் இருக்கும். ஸோ எல்லாருமே ஆல்ரெடி அதில் எஸ்டாப்ளிஷ் ஆகிருக்காங்க. பட் ஒரு தௌசண்ட் இல்லை டென் தௌசண்ட் கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஒரு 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 பர்சன் பார்த்தீங்கன்னா ஒரு மெஜிஷியன் அப்படின்றது வந்து ஒரு அவுட் ஆஃப் the box மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கேட்டகரியாக இருந்துச்சு. ஸோ எனக்கு அது தோணும்போது இது பண்ணலாம் அப்படின்ட்டு ஃபர்ஸ்ட் நான் மெஜிஷியன் ஆகணுன்றதுக்காக ஒரு சின்னதாக ஒரு ஒரு ட்ரிக் ஒன்று கற்றுக்கிட்டு நான் வீட்டில் காமிச்சேன். First support is always from the family. பார்த்தாங்க, அது நல்லாயிருக்கு, இது ஃபர்தராக நீ பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. நான் பண்ணலாம், ட்ரை பண்ணலாம், because magic லைஃப்பில் ஏதாவது ஒரு மேஜிக் நடக்கணும்ல. ஸோ அந்த ஒரு மேஜிக்காக எனக்கு கிடச்சிது.
ஃபர்ஸ்ட் நான் சின்ன வயசுலலாம் பார்த்தீங்கன்னா க்ரால் பண்ணிட்டு தான் போவேன். நான் முட்டி போட்டுட்டு தான் நான் போயிட்டுருப்பேன். நான் எனக்கு அப்படி போகும்போது வந்து என்னோடய விஷன் எல்லாமே கீழே தான் இருந்தது. என்ன நடக்குது எது நடக்குதுன்னு தெரியாது. Because எல்லாமே வேர்ல்டு மேலே நீங்கள் நடந்தால் தானே தெரியும். ஸோ அப்படி இருக்கிறப்போ வால்ஸ் எல்லாமே தான் நான் பிடிச்சிட்டு நடப்பேன். வீட்டில் எல்லாம் வால்ஸ் இருந்ததுன்னா அதை பிடிச்சிட்டு நடப்பேன். அப்போ தான் நமக்கு என்னென்ன இருக்குது நடக்குது அப்படின்றது தெரியும். ஒன்ஸ் அந்த வால்ஸ் பார்க்கும்போது ஓகே நான் நடக்கிறேன் அப்படின்னா வேர்ல்டில் என்ன நடக்குதுன்னு தெரியும். அந்த அந்த பவுண்ட்ரிக்குள்ளேயே இருக்கணுன்றது எனக்கு தோணலை. வீட்டுக்குள்ளேயே தான் வால்ஸ் இருக்கும், வால்ஸ் எப்போவுமே கூடவே வராதுல்ல. ஸோ அதனால் என்ன பண்ணேன்னா இந்த ஸ்டிக் வந்து கேரி பண்ண ஆரம்பித்தேன். ஒன்ஸ் ஸ்டிக் இருந்துச்சுன்னா கான்ஃபிடென்ட் இருக்கும், வேர்ல்டில் எங்கன்னா ட்ராவல் பண்ணலான்ட்டு. இந்த ட்ராவல் எனக்கு வந்து நிறைய விஷயம் கற்றுக் கொடுத்தது. வேர்ல்டு நிறைய பார்க்க ஆரம்பித்தேன் நான். ஸோ ஒரு மெஜிஷியனாக நான் ஸ்டார்ட் பண்ண கரியர் வந்து அங்கே தான் எனக்கு ஒரு சிக்ஸ்டீன் டு செவன்டீன் இயர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு லெவன்த் ஆர் டுவெல்த் நான் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ தான் அந்த மேஜிக்ன்ற ஒரு விஷயம் நான் கற்றுக்க ஆரம்பித்தேன். ஸோ இண்டிபெண்ட்டாக இருக்கக்கூடிய அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் எனக்கு அங்கே தான் ஸ்டார்ட் ஆச்சு. டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு எல்லாருமே பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக நானும் தனியாக ஏதாவது ஒரு பண்ணணும், எனக்குன்னு ஒரு யூனிக் ஐடென்டிட்டி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு விஷயம் நான் கற்றுக்கிட்டேன். ஸோ அந்த மேஜிக்கல் லைஃப் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆச்சு. மேஜிக்கில் நான் நிறைய விஷயம் பண்ணேன், நிறைய ஷோஸ் நான் பண்ணேன். ஸோ எனக்கு என்னென்னா இது இதிலிருந்து நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ண முடியும், இன்னும் சம்திங் நம்ம பீப்புளோட கனெக்ட் பண்ணணும். வேர்ல்டுக்குள்ளே வந்தாச்சு, ஸ்டிக் வச்சாச்சு, நிறைய பேரை நம்ம ட்ராவல் பண்ணும்போது பார்க்குறோம். ஸோ இவங்களுக்கு நம்ம மீட் பண்ணும்போது சம்திங் மேஜிக் மட்டும் இல்லாமல் வேறு என்ன நம்ம அவங்களுக்காக பண்ண முடியும் அப்படின்னும் போது எனக்குள்ளே நிறைய ஒரு ஃபியர் ஃபேக்டர் இருந்துச்சு. இது எனக்கு முடியுமா அப்படின்ட்டு. எப்போவுமே யாருமே நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்க மாட்டோம். இது கெப் கேப்பபிள்ன்ற எவ்வளோ இருக்கும், இவ்வளோ தூரம் ரன் பண்ண முடியுமா அப்படின்ற அந்த டெஸ்ட்டுன்றது இருக்குல்ல. ஸோ எனக்கு வந்து பர்சனல் டெஸ்ட் நான் பண்ணணுன்ற ஒரு விஷயம் இருந்தது. ஓகே, what next? Escape பண்ணியாச்சு. ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம் வரைக்கும் மேஜிக்கும் நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம். அண்ட் மேஜிக் வந்து கண்டினியூ பண்ணிட்டு தான் இருந்தேன். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சப்ஜெக்ட் நான் வந்து சிங்கப்பூரில் எம்பிஏ பண்ணும்போது தெரிஞ்சிச்சு, மென்டலிசம் அப்படின்ற ஒரு விஷயம். மென்டலிசம்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு சப்கான்ஷியஸ் மைண்டோட ப்ளே பண்ணுறது. ஸோ சைக்கலாஜிக்கல் விஷயம்லாம் அதில் நிறையாவே இருக்குது. ஓகே, ஸோ ஒருத்தர் என்ன நினச்சாலும் அதை கண்டுபிடிக்கிறது. ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்கும்போது எனக்கு ஒரு ரொம்பவே அதில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. ஆ, இது ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயமா இருக்கே அப்படின்ட்டு. அண்டு மேஜர் திங் இதில் என்ன நான் வந்து ரியலைஸ் பண்ணேன் அப்படின்னா mind control. Okay, so magic, escape, okay, ஃபியர்லாம் break ஆயிருச்சு. And mind control is very important. எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா mind control நம்ம பண்ணோம் அப்படின்னா இந்த வேர்ல்டு வந்து ஈஸியாக நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். ஐ மீன் கண்ட்ரோல் பண்ணலாம் இந்த சென்ஸ் லைக் ஒரு ஒரு பர்சன் டு பர்சன் நம்ம பேசுறதா இருக்கட்டும், ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே ஃபர்ஸ்ட் உங்கள் மைண்டை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி எப்படி வந்து வேர்ல்டு அப்ரோச் பண்ணுறது. அஃப்கோர்ஸ் நீங்கள் நீங்களே உங்களை இன்ஸ்பயர் பண்ணி நீங்கள் கொண்டு போகும்போது மட்டும்தான் உங்களோட பெஸ்ட்டு வேர்ஷனாக நீங்கள் இருப்பீங்க. நான் அதை தான் நான் கன்வே பண்ண ட்ரை பண்ணுறேன் நான். Because ஒரு ஒரு பர்சன், நம்ம ப்ரூஸ்லியாக இருக்கட்டும், ஸ்டீவ் ஜாப்ஸாக இருக்கட்டும், அப்துல் கலாமாக இருக்கட்டும், நீங்கள் பார்க்கும்போது you get an inspiration from them. But அது வந்து ஒரு ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்ஸ்பிரேஷன் வந்து it's like limited, ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம் அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிற வரைக்கும் தான். பட் உங்களுக்குள்ளேயே அந்த இன்ஸ்பிரேஷன் எப்போவுமே இருக்கணும் அப்படின்னா உங்களை நீங்கள் இன்ஸ்பயர் பண்ணணும், உங்களை வந்து ஒரு மோட்டிவேட்டராக நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கணும்.
அந்த பர்சனை நீங்கள் கண்ணாடியில் பார்த்து அப்சர்வ் பண்ணணும். ஓகே, நான் மேஜிக் ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் இந்த தாட்டே எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு. ஒன்ஸ் மேஜிக் ப்ராக்டிஸ் பண்ணும்போது யாரும் ஸ்பெக்டேட்டர் இருக்க மாட்டாங்க. ஸோ மிரருக்கு முன்னாடி நான் உட்காந்துட்டு தான் நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவேன். எனக்கு கரெக்டாக இருக்கா, ஆங்கிள்ஸ் கரெக்டாக இருக்கா, நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறேன்னா, ஸோ எப்படி பேசணும், because magic வந்து சீக்ரெட். நான் இன்னொருத்தர் கூட நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ண முடியாது மற்ற ஆர்ட் மாதிரி. இது பண்ணும்போது எனக்கு என்ன ஆச்சுன்னா, அந்த பர்சனை நான் இன்ஸ்பயர் பண்ண ஆரம்பித்தேன். பை டிஃபால்ட் எனக்கே தெரியாது, ஓ நல்லா அந்த பர்ஃப் அந்த பர்சன் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாரு, அந்த பர்சன் நல்லா இருக்காருன்றதை வந்து மிரர் முன்னாடி நான் அப்சர்வ் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ எனக்கு இது வந்து ஒரு ஹேபிட்டாகவே ஆச்சு. Over the point of time லைஃப்பில் ஒரு சேஞ்சஸ் நடந்தது. அப்போ தான் ரியலைஸ் பண்ணேன், ஓகே ஸோ நம்ம இன்ஸ்பயர் பண்ணக்கூடிய பர்சன் வந்து வேறு யாருமே கிடையாது, it's me அப்படின்ற ஒரு விஷயமே எனக்கு அப்போ தான் தோணுச்சு. ஸோ அப்போத்துலேருந்து ஒவ்வொரு நாளும் வந்து டெய்லி ஒரு சின்ன ஒரு கொஸ்டின் நான் கேட்குறேன். எத்தனை பேர் இங்கே கண்ணாடியை பார்க்கும்போது என்ன பண்ணுவீங்க? ஃபர்ஸ்ட் நீங்கள் மேபி வாஷ்ரூம் போகிறீங்க, இல்லை டக்குன்னு ஏதாவது ஒரு ஒரு காரோட கண்ணாடியை பார்க்குறீங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் திங் என்ன பண்ணுவோம், தலையை அட்ஜஸ்ட் பண்ணுவோம், காஸ்டியூம்லாம் கரெக்டாக இருக்கான்னு சேஞ்ச் பண்ணுவோம். நீங்கள் உங்களை மிரரில் பார்க்கும்போது உங்களோட அப்பியரன்ஸாக இருக்கட்டும், உங்களை வந்து நல்லா வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் உங்களோட ஃபர்ஸ்ட் தாட்டாக இருக்கும். கரெக்டாக? ஓகே, அதை தான் நானும் பண்ணேன். உங்களை நல்லா வச்சுக்கணுன்ற ஒரு விஷயம் வந்து வேறு யாருக்குமே இருக்காது உங்களை தவிர. ஓகே, வேறு யாருமே வந்து நீங்கள் இந்த டைமுக்கு இது பண்ணணும், நீங்கள் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு இருக்க முடியாது. ஸோ உங்களை அழகாகவும் ஒரு நல்ல அப்பியரன்ஸாகவும் நல்ல கேரக்டராகவும் நல்ல பர்சனாகவும் மாற்றக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டி உங்ககிட்ட தான் இருக்குது. அந்த ஒரே ஒரு பர்சன் நீங்கள் மட்டும்தான். ஸோ அந்த இன்ஸ்பிரேஷன் உங்ககிட்ட இருந்து வந்தால் மட்டும்தான் லைஃப்பில் நீங்கள் நிறைய விஷயம் அச்சீவ் பண்ணலாம். ஒரு போலியோ அஃபெக்டடான ஒரு பர்சன் தான் நான். என்னோடய கரியரை நான் ஏன் சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சேன் அப்படின்னா, எங்கே போனாலுமே வந்து என்ன ஆச்சு, ஏன் ஸ்டிக் வச்சுருக்கீங்க, ஆக்சிடென்ட் ஆச்சா என்ன அப்படின்னு கேட்டுகிட்டே தான் இருப்பாங்க. பட் இந்த இந்த ஒரு சிம்பத்தட்டிக் டாக் வந்து எனக்கு பிடிக்கவே இல்லை. எப்போவுமே அது அதையே தான் நான் ஆன்சர் பண்ணிகிட்டே இருக்கேன். இதை சேஞ்ச் பண்ணணும்னா எனக்கு ஒரு பெரிய ஒரு ஐடென்டிட்டி இருந்தால் தான் அந்த டாப்பிக்கை பற்றி பேசுவாங்கன்றதுனால தான் எதுவுமே இல்லாத ஒரு விஷயம் மேஜிக் அப்படின்னு கிடச்சி அந்த மேஜிக்கில் நான் பண்ணேன். ஸோ இப்போ எங்கே போனாலுமே வந்து ஓ ஓகே என்ன பண்ணுறீங்க, ஏடிஎம் நீங்கள் தான், ஓ நிறைய பேருக்கு தெரியுதுன்றதால லைக் ஈஸியாக கம்யூனிகேட் பண்ண முடியுது. ஸோ இந்த மாதிரி நிறைய பேரை கனெக்ட் பண்ணும்போது அந்த பாசிட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு ஒரு டூலாக நான் எடுத்துகிட்டு இருந்தேன். அண்ட் என்கிட்ட காமனாக எல்லாருமே கேட்குற ஒரு கொஸ்டின் தான், நீங்கள் ரொம்ப பாசிட்டிவாக பேசுகிறீங்க, பட் இதே மாதிரி எப்போவுமே இருக்க முடியுமா, இந்த எனர்ஜி எப்போவுமே உங்களால் ஒரு கேரி பண்ணிகிட்டு இருக்க முடியுமான்ட்டு. Of course you can. இந்த எனர்ஜி கேரி பண்ணுறதுன்றது வந்து நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இன்னொரு பர்சனை இன்ஸ்பயர் பண்ணுறதோ இல்லை இன்னொரு இன்ஸ்பிரேஷனல் ஸ்டோரிஸ் படிக்கிறதோ இல்லை மோட்டிவேஷனல் கோட்ஸ் படிக்கிறதோ, it's like ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம் வரைக்கும் தான். ஒரு ஓகே ஃபைவ் மினிட்ஸாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஒன் ஹவராக இருக்கட்டும், இல்லை ஒன் டேயாக இருக்கட்டும். பட் எப்போவுமே உங்கள் கூட இருக்கிறது வந்து அந்த பர்சன் நீங்கள் தான்றனால உங்களை நீங்கள் ஃபர்ஸ்ட் சார்ஜ் பண்ணிக்கணும். எப்படி நீங்கள் ஒரு மொபைல் சார்ஜ் பண்ணுறீங்க, மொபைல் சார்ஜ் பண்ணணும்னா டெய்லி மறுபடியும் நைட் நம்ம சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு சோர்ஸ் தேவைப்படும். ஸோ உங்களையும் நீங்கள் அது மாதிரி சார்ஜ் பண்ணிக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயந்தான். ஃபர்ஸ்ட் நான் அதை சொன்ன மாதிரி மிரர் கூட கம்யூனிகேட் பண்ணுங்கள். மிரரில் நீங்கள் அந்த பார்க்குற பர்சன் கூட கம்யூனிகேட் பண்ணுங்கள். ஓகே, அந்த பர்சன் கூட உங்களுக்கு என்னெல்லாம் வேணும், என்னெல்லாம் நீங்கள் வந்து பண்ணணும்னு நினைக்கிறீங்க அந்த பர்டிகுலர் டேயில், ஓகே, என்னெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, என்னெல்லாம் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, உங்களுடைய ப்ளஸ் மைனஸ் கோல் எது இருந்தாலுமே வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே, ஸோ உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்டில் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, லைக் ப்ரோக்ராம் பண்ணுங்கள். நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஃபர்ஸ்ட் நீங்கள் பிலீவ் பண்ணுங்கள். You can do this, you can do it அப்படின்ற ஒரு விஷயத்த ஃபர்ஸ்ட் நம்பணும். உங்களை நீங்கள் நம்பலை அப்படின்னா இந்த வேர்ல்டு நம்பவே மாட்டாங்க. கரெக்டாக? ஓகே, ஃபர்ஸ்ட் திங் நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஓகே, ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணுமா, இதுக்கு என்னெல்லாம் வேஸ் இருக்குது, இது எப்படிலாம் அச்சீவ் பண்ண முடியும், ஓகே, ஷார்ட்கட்டில் இல்லாமல் ப்ராப்பராக, ஓகே, லீகலாக பாசிட்டிவாக பாசிட்டிவிட்டியோட எப்படி பண்ண முடியுன்ற விஷயத்த நீங்கள் பாருங்கள். அதை வந்து ஓவர் the over அந்த மிரர் முன்னாடி நீங்கள் ஓகே இது நீ கண்டிப்பாக பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த ஒரு ஃப்ரெண்டாக கன்சிடர் பண்ணிக்கோங்க. நீங்கள் அந்த மிரரில் பார்க்கக்கூடிய ஒரு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டாக கன்சிடர் பண்ணிக்கோங்க. அந்த பர்சன் அச்சீவ் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி உங்களுக்கு இருக்கிறதுனால ஓவர் the time நீங்கள் சொல்லிகிட்டே இருங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கான வேஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூனிவர்ஸில் எப்படி ஓப்பன் ஆகும்னு தெரியாது. அந்த பிலீஃப் சிஸ்டம் வந்து எதெல்லாம் நீங்கள் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது கொண்டு வரும் உங்களுக்கு. ஓகே, ஸோ பிலீஃப் சிஸ்டம்ன்றது it's very important. இது எனக்கு தெரியலங்க, நீங்கள் சொல்கிறீங்க ஈஸியாக, எனக்கு அது எனக்கும் பண்ண முடியுமா அப்படின்னா no problem, you can always reach me. ஏதாவது உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குது, சின்ன சின்ன விஷயமா இருக்கலாம், எனக்கு வந்து ரொம்பவே டவுனாக இருக்குது, நிறைய விஷயம் என்னால் பண்ண முடியல, சின்னதாக எனக்கு ஒரு கோல் செட் பண்ணி கொடுக்கணும், எனக்கு இதை அச்சீவ் பண்ணணும். நிறைய ஸ்போர்ட்ஸ் பர்சன்லாம் இருக்காங்க, அவங்களுக்குலாம் நம்ம சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கேன் நான். ஸோ அவங்க மோட்டிவேட் பண்ணி ஒரு கரியருக்கு க்ரோத்தாக இருக்கட்டும், பர்சனல் க்ரோத்தாக இருக்கட்டும், இதெல்லாம் அவங்க பிலீஃப் சிஸ்டமை சேஞ்ச் பண்ணி அவங்கள ப்ரோக்ராம் பண்ணி டியூன் பண்ணி ஈஸியாக நம்ம எந்த விஷயம்னாலும் நம்ம ரீச் பண்ணலாம். Last but not the least, நான் நிறைய இடத்துல நான் இதை சொல்லிகிட்டு இருக்கேன். நான் ஒரு ஒரு ப்ரா ப்ராடக்ட் எடுத்துக்கங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மொபைல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மொபைல் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க, இந்த மொபைல் வாங்கிக்கலாம். இந்த பிளேசர் இல்லை அப்படின்னா இன்னொரு பிளேசர் வாங்கிக்கலாம். ஸோ எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஷன்ஸ் கிடைக்குது நமக்கு. இது இல்லைனா அது, இது இல்லைனா அதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன்ஸ் கிடைக்குது. பட் ஆப்ஷனே இல்லாத ஒரு விஷயம் நம்ம கையில் இருக்கும்போது அதோட வேல்யூவை நம்ம தெரியாமல் வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த ஆப்ஷன், அந்த வேல்யூ இல்லாத ஒரு விஷயம், ஐ மீன் வேல்யூபிளான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா லைஃப். லைஃப்க்கு வந்து நான் ஏன் நான் அதை வந்து ரொம்ப லாஸ்ட் பார்ட்டில் வச்சுருக்கேன் அப்படின்னா, நான் லாஸ்ட் லைஃப்பில் வந்து ரொம்பவே வந்து ஜாலியாக இருந்துட்டேன், அதனால் இதில் கொஞ்சம் கம்மியாக சேஃபாக நான் ட்ராவல் பண்ணுறேன். இல்லை இல்லை நான் இந்த லைஃப்பில் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டேன், நான் வந்து நெக்ஸ்ட் லைஃப்பில் வந்து ஜாலியாக இருந்துக்கிறேன், இப்படி சொல்லவே முடியாது. பாஸ்ட் லைஃப்ன்றது வந்து இருந்துச்சான்னு தெரியாது, நெக்ஸ்ட் லைஃப் அப்படின்றது வந்து இருக்கான்னு தெரியாது. பட் உங்களுக்கு இன்றைக்கி கிடைக்கிற கிடச்சிருக்கிற ஒரு விஷயம் வந்து இன்றைக்கி இருக்கிற லைஃப், அதில் நீங்கள் எப்படின்னா இருங்க. ஓகே, ஒரு கையில் நோ ப்ராப்ளம், ஐஸில் நீங்கள் ஸ்பெக்ஸ் போட்டிருக்கீங்களா நோ ப்ராப்ளம். உங்களுக்கு மைனஸ்னு ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா you are blessed, because அந்த மைனஸை தான் நீங்கள் பாசிட்டிவாக மாற்றணும். Positivity, I mean positive already இருந்துச்சுன்னா it's an advantage. பாசிட்டிவை பற்றி நம்ம மறுபடியும் பேசணும்னு அவசியம் இல்லை. பட் மைனஸ் எவ்வளோ இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு அதை பாசிட்டிவாக மாற்றணுன்ற ஒரு விஷயம் இருக்குது. அதை நீங்கள் ஈஸியாக நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். எனக்கு இருந்த ஒரு மைனஸை நான் வந்து பாசிட்டிவாக மாற்றியாச்சு. Because நான் எனக்கு கிடச்சது ஒரே ஒரு லைஃப். இந்த டைம்ன்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா you can only spend, earn பண்ண முடியாது. மணி தான் நம்ம ஏர்ன் பண்ண முடியும், டைம் வந்து ஏர்ன் பண்ணவே முடியாது. Once lost is lost. அதனால் இருக்கிற லைஃப் வந்து நாளைக்கு இருக்குமா இல்லையா அப்படின்றது ஒரு கொஸ்டின், இதுக்கு முன்னாடி இருந்துச்சா அப்படின்றதும் ஒரு கொஸ்டின். இன்றைக்கி கிடைச்ச லைஃப்பை வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதை வந்து உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களோட சரௌண்டிங்கில், ஓகே, ஃபேமிலியாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், ஜஸ்ட் இந்த ஒரு சர்க்கிள் மாதிரி நினச்சிக்கோங்க. இந்த சர்க்கிள்குள்ளே இருக்கக்கூடிய அந்த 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 பீப்புளை வந்து எப்படி ஹாப்பியாக வச்சுக்கிறது, ஓகே, அவங்களுக்கு எப்படி நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், நமக்கு அது எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ லைஃப்பை நீங்கள் சேஞ்ச் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் தான் God. Okay, so thank you so much. A T M உங்களுக்கு என்கிட்ட ஏதாவது பர்சனலாக கேட்கணும், இல்லை இந்த ட்ரைனிங் எடுக்கணும், இல்லைனா உங்களுக்கு லைஃப்பில் ஏதாவது அச்சீவ் பண்ணுறதுக்கு, இல்லை கோல் செட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா you can always reach me. கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். அண்ட் இந்த ஸ்டோரி உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவாக இருந்துச்சு, ஒரு ஒரு உங்கள் லைஃப்க்கு வந்து சேஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஜோஷ் டாக்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.